நான் என்னை ரொம்ப மறைத்து கொள்ள பார்ப்பேன். வெளியே கொண்டு வராதீங்க ஆண்டவரே, நான் கொஞ்சம் மறைஞ்சிருக்கிற ஆண்டவரே, மறைஞ்சிருக்கிற ஆண்டவரே. ஆனா விடவே மாட்டார். தம்பி, நீ மறைக்க மறைக்க உன்னை வெளியே கொண்டு வரணும்னு ஆண்டவர் நினைச்சுக்கிட்டே இருப்பார். நல்லா கேளுங்க, நான் போட்ட திட்டம்லாம் ரொம்ப ரொம்ப சிம்பிள். என்ன தெரியுமா? நான் அந்த பாட்டும் அதனால தான் அப்படி எழுதினேன். தற்கால தேவைக்காய் உமை நோக்கி பார்த்தேன், தலைமுறை தாங்கும் திட்டங்களை எனக்கு தந்தீங்க ஆண்டவரே. ஆமென். இந்த ஏர்போர்ட் வாசல்ல போய் நின்று நல்லா கேளுங்க, ஏர்போர்ட் அந்த காம்பவுண்ட்ல போய் காம்பவுண்ட் பக்கத்துல பைக்கை நிப்பாட்டிட்டு அது மேல ஏறி உக்காந்துட்டு ஃப்ளைட்டு டேக் ஆஃப் ஆகுறது லேண்ட் ஆகுறதையும் பார்த்துட்டு ஜெபிச்சேன். என்ன தெரியுமா ஜெபம்? ஆண்டவரே, என்கிட்ட பாஸ்போர்ட்டும் இல்லை, பணமும் இல்லை, இதுல ஒரு தடவை இப்படி ஏறி அப்படி இறங்கிடணும் ஆண்டவரே, ஷேர் ஆட்டோ மாதிரி. ஏன்னா நம்ம ஷேர் ஆட்டோலயே போய் பழகிட்டோம். என்ன ஜெபம்? இப்படி ஏறி அப்படி இறங்கிடணும் ஆண்டவரே, ஒரே ஒரு தடவை பண்ணுங்க, அதுக்கப்புறம் உங்க பக்கமே வரமாட்டான் ஆண்டவரே. இதுதான் என்னது ஜெபம். ஆனா இன்னைக்கு தேவநாம மகிமைப்படட்டும். ஃபிளைட்டு வேணாம் ஆண்டவரே, எட்டு மணி நேரம், பத்து மணி நேரம், பதினாறு மணி நேரம் ஓட்டுறான் ஆண்டவரே, முடியல ஆண்டவர். நல்லா யோசிச்சு பாருங்க, பதினாறு மணி நேரம் ஒரே இடத்துல உட்கார முடியுமா? முடியல. போதும் ஆண்டவரே விட்டுருங்க, போதும் ஆண்டவரே விட்டுருங்க, முடியல ஆண்டவரே. நல்லா கேளுங்க, எதுக்கு இதை சொல்றேன்னா, நாம் செய்யும் அற்பமான ஜெபங்களை நிறைவேற்றுவது தேவ வல்லமை அல்ல. அந்த அற்பமான ஜெபத்தை நீங்கள் சலித்து போகும் அளவிற்கு உங்களுக்கு கொடுப்பதுதான் தேவனுடைய திட்டமாய் இருக்கிறது. எதை அற்பமாய் ஆண்டவரிடத்துல, நல்லா கேளுங்க, இன்னைக்கு என் தகுதியை வச்சு நீங்க ஜெபிப்பீங்க. உங்க ஜெபம்லாம் எப்படி இருக்கும் தெரியுமா? இன்னைக்கு உங்களுக்கு என்ன தகுதியோ அதை வச்சுதான் ஜெபிப்பீங்க. ஆனா ஆண்டவர் சொல்லி கொடுக்கிற காரியம் என்ன தெரியுமா? இன்னைக்கு வைக்கிற உனக்கு தகுதி இல்லப்பா, இதுக்கப்புறம் இருபது வருஷம் உன் தகுதி எப்படி மாற போகிறதோ அதை வைத்து இன்னைக்கு நீ ஜெபிக்கணும். ஆமென், ஆமென். இன்றைக்கு சில நன்மைகள் நடந்ததுனால கர்த்தர் நல்லவர்னு சொல்றது நல்லது. ஆனா அதுலயே சூப்பர், இங்கேயே உட்காந்துக்கிற ஆண்டவரேன்னு சொல்லிடாதீங்க. ஆமென். நாம போக வேண்டிய தூரம் வெகு தூரம், பார்க்க வேண்டிய நன்மைகள் இன்னும் அதிகம், காண வேண்டிய அற்புதங்கள் இன்னும் அதிகம். இந்த சபைக்கும் சொல்றேன், நீங்க போக வேண்டிய தூரம் அதிகம், நீங்க பார்க்க வேண்டிய அற்புதம் அதிகம், நீங்க பெறப்போக வேண்டிய அற்புதம் அதிகம். ஏன்னா வசனம் சொல்லுது, நீங்கள் வலதுபுறத்திலும் இடதுபுறத்திலும் இடம் கொண்டு பெருகும்படிக்கு என் ஆண்டவர் திட்டங்களையும் தரிசனங்களையும் உங்களுக்காக வைத்திருக்கிறார். இதிலும் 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 மேன்மையானவைகளை நம் கண்கள் காணும். ஆமென்.